போகத்துல கனவுல வந்த விட வருவான் அந்த பாவி ஏன் இல்ல பாத்து விட்டுக்கிறாங்க காத்து வாரம் கத்தி கிடக்குது இவரு யார் சொன்னா பாக்காதீங்க தோகத்துல கனவுல வந்த விட வருவான் அந்த பாவி நீங்க என்ன பண்றீங்க என்ன புது ஊடு கட்டி அந்த வீடு ரொம்ப பூசு வேலை ஆகாது செய்யாத இருக்கலாம் ஐயா இஷ்டம் போய் இந்த கொம்பு ஊடு நல்லா சொறிவிய அந்த வீட்டு மலை உட்கார வச்சுடுங்க கடை கடை கட்ட பிடி கழுவினே போவோம் என்ன ஆளுப்போ வராது

காலையினூர்ல ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க நான் கல்யாணம் முடிச்சது எங்கே இருக்கணும் மாமியார் வீட்டுக்கு மருந்து போயிருக்கணும் நான் போங்க புது மருவுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டாங்க மாமியோட மரு உன்ன போயிக்கிறேன் உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் சொல்லு எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போயிட்டா போதும் போதும் ஜபி சாமி ஐதி காசி

அது ஒரு என்னென்ன பலகாரம் என்னென்ன பலகாரம் ஒரு செய்யாத பலகாரமே கிடையாது எங்க மாமியார் வீட்டில இருந்து எங்க வீட்டுக்கு கிளம்புறேன் கடைசி ஒரு பலகாரம் போட்டாங்க அது பேர் தான் பம்பாய் பலகாரம் பம்பாய் பலகாரம் தெரியாதா அது என்ன பம்பாய் பலகாரம்னா வெல்லம் எள்ளு கெவுரு வடை முடிச்சு உரல்ல கொட்டி உலக்கி போட்டு ஒரு உண்டை பிடிச்சா அந்த பெஸ்ட் இருக்கும் சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்கும் அது பேர் தான் பம்பாய் பலகாரம் அது பம்பாய் பலகாரம் இல்லடா சிம்லிடா சிம்லி

பொறந்த ஜட்டி எனக்கு ஜட்டி போற பழக்கம் கிடையாது ஜட்டி போட காய வயல சைடு எல்லாம் அறக்குது அப்படியே பிறந்த மேனியோட அம்மான நாலு காலில பாசல்ல எருமாடு மாதிரி தாலைய விட்டுன்னு கிடக்குறேன் நானும் எருமாடு கொட்டாயில கட்டி வசிக்குது எருமா கண்ணு குட்டிய திண்ணமலை கட்டி வசிக்குது நான்தான் எருமாடுமே தலைய கூட்டம் கிடக்குறேன் இந்த கண்ணுக்குட்டி அறத்துக்குன்னு வந்து நான்தான் எருமாடு நினைச்சுக்க அது காடு குடிக்காங்க

வேண்ட கால தாம்பானா இல்லாத கதை கொடுக்கு நடந்த கதை விடுங்க சரி போதும்